குன்னூர் அருகே ரயில் பாதையில் முகாமிட்டுள்ள பதினோரு காட்டு யானைகள். குன்னூர் நகர பகுதிக்கு யானைகள் வராமல் கண்காணிப்பு பணியில் ஈடுபடும் வனத்துறையினர். மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவுவதால் நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி யானைகள் மலை மாவட்டத்தை நோக்கி படையெடுத்து வருகிறது. இந்நிலையில் நேற்று கே என் ஆர் மரப்பாலம் பகுதியில் முகாமிட்டிருந்த பதினோரு காட்டு யானைகள் குன்னூர் அருகே உள்ள ரன்னிமேடு ரயில் நிலையத்தை நேற்று இரவு முதல் முகாமிட்டு அப்பகுதியில் உள்ள செடி கொடிகளை உண்டு வருகிறது. காட்டு யானைகள் நகர பகுதிக்கு வராத வண்ணம் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனவர் ராஜ்குமார், வனக்காப்பாளர்கள் திலீப் ராம்குமார், வனக்காவலர் ஏசுராஜ் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பத்திற்கும் மேற்பட்டோர் யானைகளை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சொல்லுங்க கேளு பார்த்தி, விளாண்டுருக்காத பார்த்தி. இல்லைன்னா வ- எடுக்காதீங்க, வராதீங்க டியூட்டிக்கு. அது போய் அங்கே ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க.